எப்போது தணியும் எம் தேவேந்திரர் சுயமரியாதை தாகம்? நம் சமூகம் கருத்தியல் ரீதியாக இன்னும் பக்குவப்படவில்லை. சிறுபிள்ளைத்தனமாக விடச்ச ஆளுக்கு அமைப்பு தொடங்கி பெரும் சித்தாந்தவாதியாக அடையாளப்படுத்துகிறார்களே தவிர உக்கிரம் நிறைந்த ஒரு போராட்டத்தை நடத்தி காட்ட முடியுமா? இல்லை ஆக்கப்பூர்வமாக சமூகத்திற்கு தேவையானதை கைப்பற்ற முடியுமா? காரணம், எந்த அமைப்பிடமும் ஓரிடத்தில் கூடி போராட 100 பேர் இருப்பது ஐயமே. மாவீரன் முப்பாட்டன் வீரபாண்டிய சுந்தரலிங்க குடும்பனார் அவர்களுக்கு அரசு விழா எப்படி எடுக்க வைக்க முடிந்தது? மணிமண்டபம் எப்படி கட்ட வைக்க முடிந்தது? அன்று அனைவரும் சிகப்பு பச்சை கொடியின் கீழ் இருந்தோம். அன்று முடிந்தது. இன்று அந்த சிவப்பு பச்சை கொடியில் பல வண்ணம் வந்துவிட்டது. இனி நம்மால் எதுவுமே சாதிக்க முடியாது. மீண்டும் அனைவரும் ஒன்றாக கூடினால் மட்டுமே சாத்தியம். இல்லையென்றால் அனைத்துமே இங்கு பகல் கனவுதான். ஒவ்வொரு தேவேந்திரனும் ஒவ்வொரு மள்ளத்தியும் தந்தம் தமது வீடுகளில் என்றாவது நம் சமூக வரலாற்றுகளை பற்றி பேசியிருக்கிறோமா? சுந்தரலிங்க குடும்பனார், வடிவு மள்ளத்தியார், வெண்ணிக்காலாடி, தியாகியார் இமானுவேல் சேகரனார் போன்றோரின் தியாகத்தை பேசியது உண்டா? காமராஜர் வரலாற்றை நாடார் பெருமக்களும், முத்துராமலிங்க தேவர் அச்சமூகத்திற்கு செய்த தியாகத்தை முக்குலத்தோர் சமூகமும், ராமசாமி படையாச்சியாரின் வரலாற்றை வன்னியர் பெருமக்களும், பெருமிடு முத்தரையர் வரலாற்றை வளையர் சமூக மக்களும், அழகுமுத்து கோனாரை கோனார் சமூக மக்களும் அறிந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு சமூகமும் தனக்கான சமூக பெருமிதம் பேச ஒரு தலைவரை காட்சிப்படுத்தி கட்டமைத்திருக்கிறது. ஆனால் சமூகத்திற்கும் தமிழகத்தின் விடுதலைக்கான வரலாற்றில் குடல் சரிந்து அந்த குடலை மீண்டும் வயிற்றுக்குள் எடுத்து தன் தலையில் கட்டியிருந்த துண்டை எடுத்து இறுக்கி கட்டி எதிரிகளை ஓட வைத்த வரலாறு உண்டா? ஆனால் ராமசாமி நாயக்கரை பெரியார் என்று போற்றினார்கள், வாழ்க. அண்ணாதுரையாரை பேரறிஞர் என புகழ்ந்தார்கள், வாழ்க என்று கோஷம் போட்டார்கள். பட்டுக்கோட்டை அழகிரியாரை அஞ்சா நெஞ்சன் என்று புகழ்ந்தார்கள், வாழ்க என்றார்கள். இன்னும் பாயும் புலி, சீரும் சிறுத்தை, நடமாடும் தெய்வம், சமூக காவல் தெய்வம் என்னென்னமோ சொல்லி முக்கி முக்கி சங்கூதினர். ஆனால் எம் மல்லரின் வீரத்தியாகியாக இருக்கக்கூடிய வெண்ணிக்காலாடி என்றழைக்க ஒரு பயலுக்கும் மனசு ஒப்பவில்லையே. காரணம், தேவேந்திரர்களை அரசியலில் ஆக்குவது ஆபத்து என்பதை திராவிடம் தெளிவாய் புரிந்திருக்கிறதா?
நாம் புரிந்து செயல்பட்டால் அடுத்த தலைமுறை தலை நிமிர்ந்து வாழும் அல்லவா? மனவேதனையுடன் சொல்லுகிறேன் மக்களே, சிகப்பு பச்சை என்று அழைக்கக்கூடிய மருத்துவர் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் ஐயா அவர்களினுடைய தலைமையின் கீழ் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் தங்களுக்கான அரசியல் அங்கீகாரத்தையும் அதிகாரத்தையும் பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கடந்த 2021 தேர்தலில் யார் யார் பேச்சோ கேட்டு ஏமாந்தது போதும். வரக்கூடிய 2024-26 தேர்தல் காலங்களிலாவது உங்களுடைய அரசியல் அடையாளத்தை மீட்டெடுக்க டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தினால் மட்டுமே தேவேந்திரகுல வேளாளர்கள் சமூகத்தின் அரசியல் அடையாளம் அங்கீகரிக்கப்படும், அடையாளப்படுத்தப்படும் என்பதை ஜனநாயக ரீதியாக இந்த மக்களுக்கு அரசியல் சம உரிமை, சமபங்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். தென் மாவட்டங்களில் புதிய தமிழகம் கட்சியின் வெள்ள மீட்பு நிவாரணப் பணிகள் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்களின் அறிவுறுத்தலின்படி இளைஞரணி தலைவர் டாக்டர் ஷியாம் கிருஷ்ணசாமி அவர்கள் தலைமையில் புதிய தமிழகம் கட்சி நிவாரணக் குழு திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் பெருமழையால் பாதிக்கப்பட்டு வீடுகளை இழந்து முகாம்களில் இருக்கும் மக்களுக்கும், சாலைகள் துண்டிக்கப்பட்டு வெள்ள நீர் சூழ்ந்து அரசு இயந்திரங்கள் செல்லாத கிராமங்களுக்கும் நடந்தே சென்று உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை கொடுத்து வருகிறோம் என்றும், மேலும் வேளாண் நிலங்கள் மற்றும் ஆடு மாடு உள்ளிட்ட கால்நடைகள், வீடு, சாலை, மின்சாரம் உள்ளிட்ட பாதிப்புகளுக்கு அரசை வலியுறுத்தி உரிய தீர்வை பெற்றுத்தருவோம் என இளைஞரணி தலைவர் மக்களிடம் உறுதியளித்தார். ஆரம்பம் முதல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உறுதுணையாக இருக்கும் புதிய தமிழகம் கட்சியின் நிவாரணக் குழுக்களுக்கு பல பாராட்டுக்களும் தெரிவித்து வருகிறார்கள் மக்கள். தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதிகளை இளைஞரணி தலைவர் டாக்டர் ஷியாம் கிருஷ்ணசாமி அவர்கள் தலைமையில் புதிய தமிழகம் கட்சியின் வெள்ள நிவாரண பணிக்குழுவினர் பார்வையிட்டு அந்த பகுதி மக்களுக்கு உணவுப் பொருட்கள் மற்றும் நிவாரணப் பொருட்கள் வழங்கி வருகிறார்கள். தூத்துக்குடி தாமிரபரணி நதிக்கரையில் இருக்கும் மக்களுக்கு உணவு வழங்கும் பணியில் புதிய தமிழகம் கட்சி நிர்வாகிகள் தற்போது ஈடுபட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். திருநெல்வேலி மாநகர பகுதி ஆற்றங்கரை ஓரம் இருக்கும் சிந்து பூந்துறை மக்களுக்கு உணவு வழங்க புதிய தமிழகம் கட்சியின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டு வரும் புதிய தமிழகம் கட்சியின் நிவாரணக் குழுவினர் பாதுகாப்புடன் செயல்படுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் புதிய தமிழகம் கட்சியினுடைய தொண்டர்கள்.